அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு செயல் திருநள்ளார் தொகுதி தென்னங்குடியில் உள்ள கால்நடை மருத்துவமனையில் நடந்த ஒரு அதிசயம். பல ஆண்டுகளாக மாடுகள் நோய்வாய்ப்பட்டால் படுத்துவிட்டால் அதை எடுத்து நிற்க வைக்க சூழ்நிலை இல்லாமல் மாடு இறந்து போய் அந்த விவசாயிக்கு மிகப்பெரிய ஒரு லாஸு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்து வந்தது. அதனை முறியடிக்கும் வகையிலேயே நமது திருநள்ளார் சட்டமன்ற வேட்பாளர் திரு GNS Rajasekar அவர்கள் 50,000 ரூபாய் மதிப்புள்ள கால்நடைகளை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு ஹைட்ராலிக் இயந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். இதனால் விவசாயிகளும் மாடு வளர்க்கும் பெண்மணிகளும் மிகப்பெரிய ஒரு பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், படுத்துவிட்ட மாடுகளை அதனுடைய எடை காரணமாக தூக்கி நிறுத்த முடியாது. இதனால் அதற்கு சிகிச்சை அளிப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டு அந்த மாடு நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கான 100% வாய்ப்பு உள்ளது. இது இழக்கும் பட்சத்தில் ஒரு மாடுகள் 30,000த்திலிருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் இன்றைக்கு விலை போவதால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிறது, இழப்பு ஏற்படுகிறது. அதனை மாற்றி இன்றைக்கு GNS Rajasekar அவர்கள் ஒரு அருமையான முயற்சி எடுத்து பொதுமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது தென்னங்குடி கால்நடை மருத்துவமனையில் இருக்கிறது. இந்த செயலை பார்க்கின்ற நபர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் மாடு வளர்க்குறாங்க, மாடு இல்லாத இடமே இல்லை. ஸோ அவங்களுக்கு இது பயன்படும். நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துல கால்நடைகள் அடிபட்டு விட்டாலோ, விபத்துக்கு ஏற்பட்டுவிட்டு கால்கள் முறிந்து விட்டாலோ, இல்லை நோய்வாய்ப்பட்டு படுத்து விட்டாலோ அந்த மாட்டை தூக்கி நிறுத்தி அதற்கு சிகிச்சை அளிக்க வேண்டுமென்றால் இந்த இயந்திரம் தேவைப்படும். இந்த இயந்திரம் ஒரு சில இடத்தில் தான் இருக்கின்ற நான் எதிர்பார்க்கிறேன். இதுவரையும் நான் இதை பயன்படுத்தி இந்த காரைக்கால் மாவட்டத்தில் பார்த்ததில்லை. ஸோ இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது எல்லா விவசாயிகளுக்கும் மாடு வளர்ப்பவர்களுக்கும் தெரியணும். அதனால் இந்த விஷயத்தை மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பயனடையணுங்கிறது நம்மளோட கனிவான வேண்டுகோள். ஸோ இப்படி ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுத்த திரு GNS Rajasekar அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.
விவசாயிகள்ட்டையும் கேட்டேன். நானும் விவசாய குடும்பம் தான். நமக்கு நம்ம வீட்டில் நம்ம எப்பவும் 15 20 மாடு வளர்த்துட்டு இருக்கோம். அந்த மாட்டோட விழுந்துரும். கர்ப்ப காலங்களில் சார் சொன்ன மாதிரி நிறைய மாடு வந்துடும். நம்ம ஆளை வச்சு கட்டி தூக்கி கம்பு கொடுத்து நிப்பாட்டி வச்சுருப்போம். இன்னைக்கு அதை தூக்கிறதுக்கும் முடியாமல் இருக்குது, ஆள் கிடைக்கிறது இல்லை. அதை வந்து ரொம்ப கொஞ்சம் சில பேர் கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க, இறந்து போயிடுது. அந்த நிலைமை வரக்கூடாது, வாயில்லா ஜீவனுக்கும் வரக்கூடாதுங்கிறதுனால தான் இதை நம்ம வந்து கேட்டாங்க. இது ஒரு 40,000 ரூபா தான் சில்லறை தான் வந்தது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் எனக்கே 8,000 ரூபா கிட்ட வந்துட்டு, அதுதான் அதிகம் கரூர்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரதுக்கு. அதையும் நம்மளே கொடுத்துறோம். இதை இலவசமாக செய்யணும்னு சொன்னோம். இது அடுத்தடுத்த கட்டங்களில் தேவைக்கு ஏற்ப நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கோம். இந்த மிஷினை ரிப்பன் கட்டி துவக்கி வைக்கிறதுக்கு கலெக்டர் ஐயா வரதா இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால அவங்களால வர இயலவில்லை. அதனால இந்த இயந்திரத்தை நம்ம பகுதி விவசாயிகளே ரிப்பன் கட்டி தொடர்ந்து இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அர்ப்பணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
ஏறும். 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 இப்படி இப்படி சுத்தினா கீழே இறங்கும்.
தொகுதிக்கு நம்மளுக்கு வழங்கியிருக்கிறது பெரும்.